Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேட வேண்டியவைகளை தேடுங்கள், நீங்கள் விரும்பினவைகள் உங்களை தேடி வரும். ஆதார வசனம் ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானார். இது ஆபிரகாமை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசத்தில் வல்லமையுள்ளவர்களே, கர்த்தர் தான் முதலில் நம்மை தெரிந்து கொண்டார். நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்து கொண்டதற்கு அழைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. அவர் நோக்கம் இல்லாமல் எதையும் செய்வதில்லை. நம்மை ஆசீர்வதித்தால் அதற்கும் அவருக்கு நோக்கம் உண்டு. ஆசீர்வதிக்காமல் இருந்தாலும் தாமதித்தாலும் அதற்கும் நோக்கம் உண்டு. நம்மை சிட்சித்தாலும் கரடுமுரடான பாதையில் நடத்தினாலும் அதற்கும் நோக்கம் உண்டு. ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று அவர் செய்வதில்லை. டைம் பாஸுக்கு அவர் செய்வதில்லை. அதனால் தான் தாவீது இப்படி சொல்கிறான், ஆசீர்வதிக்கப்பட்டாலும் நாம் பயத்துடனே நடுக்கத்துடனே களி கூற வேண்டும் என்றான். பாருங்கள், அவருடைய நோக்கங்களை எல்லாம் நமக்கு நன்மையாகவே முடிக்க வேண்டும் என்பதற்காக. ரோமர் எட்டு இருபத்தெட்டு. எப்பொழுதுமே நம்மை சோதிக்கிற தேவன் அல்ல, சோதிக்கப்படும் போது வேடிக்கை பார்க்கிற தேவனும் அல்ல. ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு. முதலில் நம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிவதில் முனைப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் பவுல் சொன்னார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிகிற அறிவில் தேறுங்கள், அவர் சித்தத்தை அறிந்து கொள்கிற அறிவில் தேறுங்கள், நீங்கள் தேற வேண்டும் என்பதற்காக நான் விண்ணப்பிக்கிறேன் என்று நமக்காக பவுல் அடிகளார் விண்ணப்பிக்கிறார். என்ன பிரேயர் இருக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் பதினைந்து பதினாறில் எதற்காக நம்மை ஆசீர்வதிக்கிறார்? என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்றார். இங்கிலீஷ் பைபிளில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கு, I chose you and appointed you என்று வருகிறது. நமக்கு எதற்காக நம்ம அழைத்தார், எதற்காக ரட்சித்தார், எதற்காக ஆசீர்வதிக்கிறார் என்பதை திட்டமும் தெளிவுமாக சொல்கிறார். எதற்காக? நீங்கள் போய் கனி கொடுக்க வேண்டும், அந்த கனிகள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு வேலை இருக்குது, ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாமோ என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன் என்பதோடு நிறுத்தி கொண்டு அதையே சொல்லி சொல்லி கேட்கிறோம். இது பாதி கிணறு தாண்டுதலாகும். ஒரு கம்பெனி, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸிலிருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் நமக்கு தெரிந்திருத்தல் முதலில் எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் போகணும், என்னென்ன வேலை, இதைத்தான் பார்க்கிறோம். சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லியாயிற்று, இதில் யாருக்கும் சந்தேகம் வருவதே இல்லை. கர்த்தரும் நமக்கு சகல ஆசீர்வாதங்களை வேதத்தில் எழுதியே கொடுத்து விட்டார். எப்படி சேலரி பற்றி நாம் கவலை இல்லாமல் இருப்போமோ அதே போலத்தான் நாம் தேவ ராஜ்யத்தில் நமக்கு என்ன வேலை, என்ன தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார்? இதில் கண்ணும் கருத்துமாய் இல்லாதனால்தான் நமக்கு தெளிவு இல்லை, தைரியம் இல்லை, நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் அருமையும் புரிவதில்லை. இன்று இந்த செய்தி உங்கள் மனக்கண்களை திறக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இத்தனை இத்தனை கோடா கோடி மக்கள் இருக்கையில் நம்மை முன்குறித்து அழைத்து ரட்சித்து தமது மந்தைக்குள் சேர்த்து கொண்டு தான் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆம், அவர் உண்மையுள்ளவர். ஏன் நம்மிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது என்று பார்த்து எடுக்கவில்லை. இது பயனற்றது என்று தூக்கி எறிந்ததை, ஒன்றுமில்லாததை எடுத்து தமது மகிமையை விளங்க பண்ணி சுடர்களாக மாற்றி உலகத்திற்கு காட்டி இதன் மூலம் யாரையும் தேவன் ரட்சிக்க கூடும், ரட்சிக்க விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார் என்பதை காட்டவே நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். நாம் சாட்சியாய் விசுவாசம் உள்ளவர்களாய் நன்றி அறிதலோடு வாழ்ந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்றுதான் ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் நம்பிக்கை வீண் போகக்கூடாது. எப்படி நம்மை நம் நம்முடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாது என்று அவர் அக்கறையுள்ளவராய் இருக்கிறாரோ அதுபோல நம்மை பற்றி அவர் எதிர்பார்க்கிற காரியங்கள் வீண் போகக்கூடாது. சவுலை முதல் முதல் ராஜாவாக ஏற்படுத்தினார், நல்ல நோக்கத்தோடு எதிர்பார்ப்போடு. ஆனால் அவனோ பாதி கீழ்ப்படிந்து பாதி கீழ்ப்படியவில்லை. இது கீழ்ப்படியாமையின் கீழ்தான் வருகிறது. இதற்காக அவர் சோர்ந்து போகவில்லை. தாவீதை எடுத்து உருவாக்கி அந்த ஸ்தானத்தில் வைத்தார். தாவீதின் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லும்படியாக வாழ்ந்து காட்டினார். அப்படி நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லும்படியாக நமது வாழ்வு இருக்க வேண்டும். நாமோ நம்மை ஏற்படுத்தின அழைத்த ரட்சித்த நோக்கம் அறியாமல் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களின் மீதே கண்ணை வைத்து கொண்டு குடும்பம், வேலை, பிள்ளைகள், தேவனை தேட நேரமில்லை, வார்த்தையை தியானிக்க நேரமில்லை, உபவாசித்து ஜெபிக்க நேரமில்லை, பிறருக்காக ஜெபிக்க எங்க நேரம், நமக்கே ஜெபிக்க நேரமில்லை என்கிறோம். யோசித்து பாருங்கள். எதற்காக அப்பாயின்மெண்ட் பெற்றோமோ அதை மறந்து சம்பளமாகிய ஆசீர்வாதத்தையே குறியாக இருக்கிறோம். இது எப்படி நியாயம்? ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும், தொடர்ந்து வரும் என்றுதானே சொன்னார் சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு. மரித்தவர்களையே உயிர்ப்பித்து கொடுப்பார் என்றால் இந்த நோயற்ற சரீரத்தை உயிர்ப்பிக்க மாட்டாரா? நாற்பது வருடங்கள் வானத்திலிருந்து ஆகாரம் கொடுத்து காப்பாற்றின தேவன் உங்களை போஷிக்க மாட்டாரா? கடலில் உங்களை மூழ்கடிக்கவா விட்டு விடுவார்? அதற்காகவா ரட்சித்தார்? அதற்காகவா கல்வாரியில் உதிரம் சிந்து மரித்தார்? உங்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக, சாட்சியோடு வைக்க வேண்டும் என்பதற்காக, நீங்கள் அவருடைய பிள்ளை என்பதை எல்லாரும் காண வேண்டும் என்பதற்காக. ஏதும் உங்களிடம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது சில காரியங்கள் வருமா, கிடைக்குமா, சேருமா, இணையுமா என்று அதையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டாம். நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இவைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியவைகள், வாக்களிக்கப்பட்டவைகள். இவைகளை நிறைவேற்ற கர்த்தருக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, ஞாபகப்படுத்த வேண்டியது இல்லை. நீங்கள் ஏதோ கலெக்டரிடமிருந்தோ மினிஸ்டரிடமிருந்தோ பிரசிடென்டிடமிருந்தோ வாக்கு பெறவில்லை.
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பெறவில்லை. இல்லாத வேலை இருக்கிறப்போ அழைக்கிற தேவனிடத்திலிருந்து வெளிச்சம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்ட உடனே உண்டாயிற்று உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். அவரிடமிருந்து உண்டாயின. அப்படி உங்களுக்கு நீங்கள் வேண்டியவைகள், விரும்பினவைகள், ஏக்கம் கொண்டவைகள் உங்கள் கண்களுக்கு இல்லாதவைகளை போல இருக்கின்றன. ஆனால் உங்களை ஏற்படுத்தினவர் சிந்தையில் இருக்கின்றன. தேவனுடைய சிந்தையில் இருக்கிறது, ஆவிக்குரிய மண்டலத்தில் இருக்கிறது. நம்புங்கள், அவைகள் உரிய நேரத்தில் டான் டான் என்று வந்து சேரும். நீங்களோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை, வேலையை, கடமையை, குடும்பத்தை தேவனுக்கென்று செய்யுங்கள், தேவனுக்கென்று பராமரியுங்கள். கொலோசெயர் மூணு இருபத்தி நாலு. தாழ்மையோடும் கீழ்ப்படிதலோடும் அவரை தேடுவதில் முதன்மையாக நேரத்தை ஒதுக்கி தேடுங்கள். அவரை முதன்மையாக வையுங்கள். முதன்மையான நேரத்தை அவருக்கு கொடுங்கள். முக்கியமாக அவரை வையுங்கள். துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், ஆராதியுங்கள், முக்கியத்துவம் கொடுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். எங்களை ஏற்படுத்தின நோக்கத்தை புரிந்து கொண்டோம். நாங்கள் தேட வேண்டியதை தேடினால் வந்து சேர வேண்டியது தானாக வந்து சேரும். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு நினைவில் கொண்டோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.